திண்டுக்கல் கிருஷ்ணன் கோவிலில் உறியடி திருவிழா நடைபெற்றது. திண்டுக்கல் ஒய்யமார்பட்டியில் பகுதியில் அமைந்துள்ள கிருஷ்ணன் கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. பால்குடம் ஊர்வலமானது அப்பகுதி தெப்பத்திலிருந்து தொடங்கி முக்கிய சாலை வழியாக சுற்றி மீண்டும் கோயிலை வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் கொண்டு வந்த பால்கள் மூலமாக கிருஷ்ண பகவானுக்கு சிறப்பு பால் அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மாலையில் நடைபெற்ற உரியடி திருவிழாவின் போது கோயில் வளாகம் முழுவதும் மின் விளக்குகளால் சிறப்பாக அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து கிருஷ்ண பகவான் மின் தேரில் அமர்ந்து முக்கிய வீதி வழியாக வலம் வந்தார். வலம் வரும் வழி நெடுகிலும் உரிகள் கட்டப்பட்டு அப்பகுதியைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் ஒவ்வொரு உரிகளாக அடித்த வண்ணம் சென்றனர். இந்த மின்தேர் பவனியானது Kumaran Thirunagar, Kurinji Nagar, Karunanidhi colony, M S P சாலை வழியாக மீண்டும் ஒய்யமார்பட்டியில் அமைந்துள்ள கிருஷ்ணன் கோவிலை வந்தடைந்தது. இதனுடைய விழா ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.